வெள்ளரிக்கீரை இது வந்து துவையல் அரைக்கணும். தழையை மட்டும் எடுத்துன்னு காம்பை தூர போட்டுடலாம். இப்படி தான் இந்த காம்பை வந்து புளியணும். வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்றாங்க. ஞாபக சக்தி கிடைக்குமா அதனால். வயசானவங்க சொல்லுவாங்க. இது சென்னையில் கிடைக்கவே மாட்டேங்குது. தெரிஞ்சும் ஒரு அண்ணா விற்றுட்டு வந்தாங்க, வாங்கினோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெள்ளரிக்கீரை செய்கிறதுக்கு பூண்டு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, புளி, வெள்ளரிக்கீரை அலசி வச்சுருக்கேன். இப்போ வாங்க வதக்கத்தை பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சிச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது பொன்னிற மாரி நல்லா வதந்து வந்த பிறகு காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு நல்லா போட்டுக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கீரையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
சிம்மில் தான் வைக்கணும், ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வதங்கி வருது. இது பாருங்க, நிறைய இருந்துச்சு. இப்போ நல்லா வதக்கின பிறகு எவ்வளோ தூரம் ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், போதும். நல்லா ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கார வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா இப்போ அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. மறுபடியும் கடாய் வச்சுருக்கேன். அரைச்சாச்சு. அது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சு பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா இது பண்ணலாம், கட்டியாகும். அப்போ தான் வல்லாரைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது ஞாபக சக்தி உள்ளவங்களுக்கு, டென்ஷனை குறைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் இது நல்லா தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அழகாக இருக்குன்னா அது என்ன இதுவான்னு கேட்டுறாதீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். சுவையான வெள்ளரிக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.